நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை இருக்கார். தனக்கு தினமும் கிடைக்கக்கூடிய குறைந்த வருமானத்தில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வராரு. ஒரு நாள் தெரு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காரு. பழங்கால காசு ஒன்று அவருக்கு கையில் கிடைக்குது. அந்த காசு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. ஸோ அந்த ஓட்டையிட்ட காசு கிடைப்பது ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் நாம் சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த காசை வந்து தன்னுடைய கோட்டு பையில் போட்டு பத்திரமா பாதுகாத்து வைக்கிறாரு. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மற்ற நாளை விட அதிகமான அவருக்கு வருமானம் கிடைக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காசு கிடைச்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருக்குள்ள ஒரு பெருமிதத்தை உண்டாக்கிக்கிறார். அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் தினமும் அந்த கோட்டு பையில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டை காசை வந்து தொட்டு தொட்டு பார்த்துப்பார். வெளியே எடுக்காமல் ரொம்ப நாளாக பாதுகாத்துக்கிட்டே வர்றாரு. அப்படியே ஒவ்வொரு ஆண்டாக போக போக பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய பணம், காசு, பதவி அப்படின்னு நிறைய வந்து சேருது. அவர் ஒரு புகழினுடைய உச்சிக்கு போகிறாரு. பல வருடங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டு எங்கே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த கோட்டு பையிலிருந்து அந்த காசை எடுக்கிறாரு. எடுத்த அந்த நபருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. நம்ம ஓட்டையுடன் கூடிய ஒரு காசை தானே அதில் போட்டு வச்சோம், ஆனால் இதில் ஓட்டையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துடன் பார்க்குறாரு. உடனே அவருடைய மனைவி சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுடைய கோட்டு வந்து ரொம்ப தூசியாக இருந்துச்சு, அதனால் அதை துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து உதறினேன், அதில் இருந்த காசு வந்து தெருவில் விழுந்துருச்சு, நான் எவ்வளவோ தேடி பார்த்தேன், ஆனால் அது கிடைக்கல, நான் தான் நீங்கள் திட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு காசு அதில் போட்டு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்கிறாங்க. உடனே அவர் கேட்குறாரு, இது எப்போது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனைவி சொல்கிறாங்க, அந்த காசு கிடைச்ச மறுநாளே அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவன் அமைதியாயிட்டு ஒன்று சிந்திக்கிறான், உண்மையிலுமே அதிர்ஷ்டம் நம்மளுக்கு அந்த காசு வந்ததா இல்லை நம்மளுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். கடைசியில் பார்த்தா அது நம்மளுடைய நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ரொம்ப உற்சாகத்துடன் உழைக்கிறான். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நபராக வராரு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், நம்மள பல பேர் இப்படி தான் அதிர்ஷ்டத்து மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எல்லாம் நம்மளை தேடி வந்துடும், அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நாம் நம்பிக்கை ஒரு வேலையை செஞ்சால் மட்டும்தான் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருமே தவிர, நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் சும்மா இருந்துக்கிட்டு அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும், நம்மளை பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது உண்மையிலே ஒரு வருந்தத்தக்க செயல். அதனால் அன்றைய வேலையை அன்னைக்கே செஞ்சு முடிங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைக்காதீங்க. ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் அந்த வாழ்க்கையில் ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த நாள் போனது போனது தான். அதனால் காலம் பொன் போன்றது, அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அடுத்ததாக myv three adsல எந்த ஒரு தகவலும் இல்லை. நேற்று சொன்ன மாதிரி தான். இன்னொரு நண்பர் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார், திருச்செந்தூர்லேருந்து. myv three ads வர மாதிரி ஒன்றும் தெரியல, அதனால் நானுமே வந்து myv three ads மேலே புகார் கொடுக்க போகலான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டார். ஆல்ரெடியே வந்து காவல்துறையே சொல்லிட்டாங்க, myv three adsல நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுடைய விருப்பம், நீங்கள் தாராளமாக போய் புகார் கொடுக்கலாம், வெயிட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு இங்கே யாரும் தடையே கிடையாது. சரிங்களா? யாராச்சும் நம்மளை நீங்கள் போய் புகார் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தடை பண்ணி வச்சோம்னா அது தப்பு. ஏன்னா அவங்க myv three adsல பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க கடன்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கேஸ் கொடுக்கலாம், வெயிட் பண்ணலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையவே கிடையாது. ஆல்ரெடி கேஸ் கொடுத்தவங்களுக்குலாம் பணம் வந்துருச்சுன்னா ஒன்றும் கிடையாது. நான் இன்றைக்கி போய் கேஸ் கொடுத்தா எனக்கு நாளைக்கு பணம் வந்துருமா? அதுவும் கேள்விக்குறி. அதனால் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதோடைய தீர்ப்பு வரும் வரையில் நாம் போய் கேஸ் கொடுக்குறதுனா கொடுக்கலாம், வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணலாம். அது எல்லாமே நம்மளுடைய சொந்த உரிமை. இதில் யாருக்கும் தடுக்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.